வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய தையல் பாடம் இருபது. இன்றைய பாடத்தில் நம்ம பார்க்க போகிறது ஒன் ரெண்டு வயது குழந்தைக்கு ரெண்டு வயசு குழந்தைக்கு அம்பர்லா கட்டிங் ஸ்கர்ட் எப்படி கட் பண்ணுறது, மேலே வந்து ஃப்ராக்குக்கு அட்டாச் பண்ணுற மேல் பாடி எப்படி கட் பண்ணுறதுன்ற ரொம்ப ஈஸியாக சுலபமாக நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். கற்றுக்கிறதுக்கு நீங்கள் ரெடியா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல வந்து நம்ம ஸ்கர்ட் பார்க்கலாம். முதல்ல வந்து ஒன்றரை மீட்டர் துணி எடுத்துக்கோங்க. துணி எடுத்து ரெண்டாக மடிக்கணும். அது மடிக்கிறதெல்லாம் நான் சொல்லி கொடுக்குறேன். ரெண்டாக மடித்து முக்கோண ஷேப்பில் மடிச்சுட்டு ஹிப்போட ரவுண்டு பதிமூன்றரை இன்ச்சஸ்ங்க. இடுப்போட சுற்றளவு வந்து பதிமூன்றரை இன்ச்சஸ் வருது இல்லைங்களா? இடுப்போட சுற்றளவு பதிமூன்றரை இன்ச்சஸ் ப்ளஸ் ஒன் ஆட் பண்ணுங்க. ஏன்னா ஃப்ராக்கு இதிலெல்லாம் ஆஃப் ஆஃப் இன்ச்சஸ் ஸ்டிச்சஸ்க்கு விட்டிங்கன்னா போதும். இன்ச்சஸ் ஆட் பண்ணிங்கன்னா பதினாலரை இன்ச்சஸ் வருது. பதினாலரை டிவைட் பை ஃபோர், ஃபோரால் நீங்கள் வகுக்கணும். அப்போ நீங்கள் வகுத்தீங்கன்னா என்ன ஆகும் வந்து பதினாலரை வந்து நாலால் டிவைட் பண்ணுங்கள். த்ரீ இன்ட்டு ஃபோர் டுவெல். அப்போ பேலன்ஸ் ரெண்டு இருக்குதுங்களா? பன்னெண்டு பதிமூணு பதினாலு. அந்த ரெண்டை வந்து நீங்கள் வந்து ஒன்றா ஆக்கிக்கோங்க. ரெண்டு இருந்தால் ஒன்றா ஆக்கிக்கோங்க. அப்போ வந்து three into four three plus அந்த பேலன்ஸ் ரெண்டுக்கு ஒன்று ஆட் பண்ண அப்போ இடுப்பு சுற்றளவு ரெண்டாம் அடித்து நாலாக போட்டிங்கன்னா ஒரு பக்கத்துக்கு ஃபோர் இன்ச்சஸ் வரும். அது எப்படி நான் கட் பண்ணும்போது உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். அவ் இந்த இடத்துல வந்து ஃபோர் இந்த இட இருக்கு இல்லைங்களா? இந்த இடத்துல வந்து இப்போ நம்ம இந்த ஸ்கர்ட்டுக்கு வந்து ரெண்டாம் அடித்து இன்னொரு ஃபோல்டு கொடுப்போம். இந்த ஹிப் ரவுண்டு வந்து இங்கே வருது. இடுப்பு சுற்றளவு சுற்றளவு இது மடிப்பு வந்து இதுக்கு முக்கியங்க, அதுதான் மெயின். இங்கே வந்து ஃபோர் இன்ச்சஸ் நமக்கு இடுப்பு சுற்றளவு ஃபோர் இன்ச்சஸ் தேவை. இந்த ஸ்லாண்ட் பண்ணி இந்த வளைவு வந்து எப்படி வரைகிறதுன்னு நான் துணியில் சொல்லித்தரேன். இப்போ பாடியில் வந்து பார்த்தீங்கன்னா உயரம் வந்து ஃபைவ் இன்ச்சஸ். இங்கேருந்து இது வரைக்கும் தான் இன்ச் டேப்பில் நீங்கள் அளக்கணும். ப்ளஸ் ஒன் இன்ச்சஸ் ஆட் பண்ணிங்கன்னா செவன் இன்ச்சஸ் நமக்கு உயரம். பின் தோள்பட்டை அகலம், பின் தோள்பட்டை அகலம் இங்கேருந்து இந்த இடம் இதற்கு வந்து seven inches plus half inches. கையோட வளைவு மடை மடிக்கிறதுக்கு கழுத்தில் கிராஸ் பீஸ் வச்சு தைக்கிறதுக்கும் ஒரு சென்டிமீட்டர் ஒரு சென்டிமீட்டர் சேர்த்தீங்கன்னா half inches. Seven plus half seven and half divide by two, ரெண்டால் நீங்கள் வகுக்கணும். அப்போ ஃபோர் இன்டூ அப்போ ரெண்டால் வகுத்தீங்கன்னா த்ரீ இன்ட்டு டூ சிக்ஸ் வருது. அப்போ சிக்ஸ் போக ஒன்றரை இன்ச்சஸ், செவன் அண்ட் ஹாஃபுக்கு ஒன்றரை இன்ச்சஸ் பேலன்ஸ் வருது. அதை ஒன்றா ஆக்கிட்டு three plus one four inches வந்து பேக் ஷோல்டர். மார்பு சுற்றளவு செஸ்ட் ரவுண்ட் வந்து பதினேழு இன்ச்சஸ் ப்ளஸ் ஒன் ஆட் பண்ணுங்கள், பதினெட்டு வருது. பதினெட்டு டிவைட் பை ஃபோர், நாலால் வகுக்கணும். ஃபோர் இன்ட்டு ஃபோர் சிக்ஸ்டீன். அப்போ வந்து பேலன்ஸ் ரெண்டு இருக்குங்களா, அந்த ரெண்டை வந்து ஃபோ நீங்கள் வந்து அரையாக்கிக்கோங்க. மூணாக இருந்தால் ஒன்றா ஆக்கிக்கோங்க. நான் வந்து இப்போ ஃபோர் அண்ட் ஆஃப் வச்சுருக்கேன். இடுப்பு சுற்றளவு thirteen and half plus one inches பதினாலரை. பதினாலரை divide by four, three into four twelve வருது. அதுக்கப்புறம் ஒரு டூ இன்ச்சஸ் பேலன்ஸ் இருக்குங்களா, அதை ஒன்றாக்கிட்டு ஃபோர் இன்ச்சஸ் இங்கே போட்டுட்டேன். அப்போது துணியை ரெண்டாக மடித்து நாலாக மடிக்கணும். எப்போவுமே சொல்கிறேன், நம்ம ப்ளவுஸ்க்கும் அப்படி தான். துணியை வந்து ரெண்டாக மடித்து ஃபோராக மடிக்கணும். முதல்ல ரெண்டாக மடிச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் இன்னொரு மடிப்பு ரெண்டாக மடித்து இன்னொரு மடிப்பு மடிக்கணும். நாலு மடிப்பு மடிக்கணும். ஏன்னா ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு பீஸு, பேக்கில் ஒரு பீஸ் வருது இல்லைங்களா. ரெண்டாக மடித்து நாலாக மடிச்சிங்கன்னா ஒரே கட்டிங்கில் ரெண்டு பீஸ் நம்ம எடுத்துக்கலாம். உயரம் வந்து இங்கே எடுக்கிறீங்க. இங்கே வந்து உயரம் உயரம் வந்து ஃபைவ் இன்ச்சஸ் வருது நமக்கு. அடுத்து பேக் தோள்பட்டை ஏழரை வருது. இங்கேருந்து இங்கே வந்து ஏழரை இன்ச்சஸ் வருது, ஏழரை இன்ச்சஸ். அடுத்து வந்து மாறு செஸ்ட் ரவுண்டு, இங்கேருந்து இங்கே செஸ்ட் ரவுண்டுக்கு ஆன்சர் வந்து என்ன இருக்குன்னா ஃபோர் அண்ட் ஆஃப். இங்கேருந்து இங்கே four and half chest round. அது எப்படின்னா மார்பு சுற்றளவு ப்ளவுஸ் மாதிரியே தாங்க. இடுப்பு சுற்றளவு இந்த இடம் வந்து இடுப்பு சுற்றளவு, இடுப்பு சுற்றளவு வந்து ஹிப் ரவுண்டு, ஹிப் ரவுண்டு. இடுப்பு சுற்றளவுக்கு வந்து பதிமூன்று வருது, ப்ளஸ் ஒன் சேர்க்குறோம் fourteen and half. Fourteen and half divide by four answer வந்து ஃபோர் இன்ச்சஸ். இங்கேருந்து இங்கே ஃபோர் இன்ச் இன்ச்சஸ் நமக்கு வேணும். ஃப்ரண்ட் நெக் லோ எவ்வளோன்ட்டு நீங்கள் அளந்துக்கோங்க. அதே மாதிரி பேக் நெக் லோ எவ்வளோன்ட்டு அளந்துட்டு அதை அப்படியே நீங்கள் வச்சிடணும். ஆமுல் கை சுற்றளவு, கை சுற்றளவு கை சுற்றளவு பார்த்தீங்கன்னா ஆறு six inches plus half inches, அரை இன்ச்சஸ் ப்ளஸ் பண்ணுங்க தையலுக்கு சிக்ஸ் அண்ட் ஆஃப் வருது இல்லைங்களா. வச்சுட்டு செஸ்ட் ரவுண்ட் வச்சு ஒரு ஒன் இன்ச்சஸ் இந்த இடத்துல வைங்க. ஒன் இன்ச்சஸ் வச்சு கர்வ் பண்ணிவிடுங்க. இப்போ உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஸ்கர்ட்டும் இந்த பாடியும் எப்படி கட் பண்ணுறதுன்னு நம்ம இப்போ பார்ப்போம்.
ஒரு மீட்டருக்கு நாம் வந்து மேல் பாடிக்கு தேவை இருக்கு இல்லைங்களா? மேல் பாடிக்கு நமக்கு உயரம் எவ்வளோ தேவைன்னா செவன் இன்ச்சஸ். நமக்கு அப்போ இந்த இடம் வந்து நமக்கு செவன் இன்ச்சஸ்க்கு தேவைப்படும். இங்கேருந்து இங்கே கரெக்டாக செவன் இன்ச்சஸ், ஒரு ஒரு ஆஃப் இன்ச்சஸ் கூட இருக்குது. அது அப்புறம் நான் கட் பண்ணிவிடுவேன். அந்த செவன் இன்ச்சஸ் லென்த்துக்கு நான் கட் பண்ணிட்டேன். இந்த ஒரு மீட்டர் துணியில் நீங்கள் ரெண்டாக மடிச்சுக்கோங்க. நல்லா பார்த்துக்கோங்க. விரித்து வச்சுருக்கேன். இதை டபுளாக போட்டுக்கோங்க. அம்பர்லா கட்டிங்க்கு இப்படி தான் பெரியவங்களுக்கும் சரி குழந்தைக்கும் சரி இதே மெத்தட் மெத்தடு. ஸோ இப்போ வந்து இது ரெண்டாக மடிச்சுட்டு கரெக்டாக கார்னர் வச்சுக்கோங்க. இந்த இடம் இருக்கு இல்லைங்களா, உங்கள் பக்கம் வந்து மடிப்பு இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த இடத்துல வந்து இதை இப்படி முக்கோண ஷேப்பில் மடிச்சுக்கோங்க. முக்கோண ஷேப்பில் நீங்கள் மடிச்சுக்கோங்க. இடுப்போட அகலம் நமக்கு இடுப்பு சுற்றளவு ஃபோர் இன்ச்சஸ் வருது. இடுப்பு சுற்றளவு ஃபோர் இன்ச்சஸ். இப்படி இங்கே வச்சா டூ வருதா, த்ரீ வருதா, இங்கே வச்சா ஃபோர் இன்ச்சஸ் வருது. தெரியுதுங்களா? எங்கே ஃபோர் இன்ச்சஸ் இறக்கம் அகலம் வருதோ அந்த இடத்துல நீங்கள் ஃபோர் இன்ச்சஸ் வந்து வர மார்க் பண்ணிக்கணும். இப்போ நான் இங்கே ஃபோர் இன்ச்சஸ் வருது, இங்கே வந்து அப்படியே மார்க் பண்ணிக்கிறேன். இது இடுப்போட அளவு. அந்த வளைவு எப்படி போடுறோன்னா இன்ச் டேப் வச்சுக்கோங்க, இல்லை ஸ்கேல் கூட வச்சுக்கோங்க. சின்ன குழந்தைக்கு தானே, அவங்க குழந்தையோட ஸ்கர்ட்டோட லென்த்து எவ்வளோன்னு பார்க்கணும். சின்ன குழந்தைக்கு ஸ்கர்ட்டுக்கு ரெண்டு வயசு குழந்தைக்கு நீங்கள் ஸ்கர்ட்டோட லென்த்து வந்து எயிட் இன்ச்சஸ் வைக்கலாம். எயிட் இன்ச்சஸ் வைக்கலாம். நான் ஒரு நைன் இன்ச்சஸ் வைக்கிறேன் குழந்தைக்கு. இங்கேருந்து இங்கே நைன் இன்ச்சஸ் வச்சுக்கோங்க. அதே மாதிரி கொஞ்சம் தள்ளி நைனு, அதுக்கும் கொஞ்சம் தள்ளி நைனு, இப்படியே தள்ளி தள்ளி நைன் வரைஞ்சிக்கோங்க. Nine inches. இப்போ நீங்கள் கர்வ் பண்ணும்போது இந்த வளைவு நைன் இன்ச்சஸ் நைன் இன்ச்சஸ் வரைஞ்சிருக்கீங்க இல்லையா, அந்த இடத்துல வளைவு. இப்போ நல்லா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஹிப்போட இறக்க ஹிப்போட அகலம் ஃபோர் இன்ச்சஸ். எங்கே ஃபோர் இன்ச்சஸ் வருதோ அந்த இடத்துல நீங்கள் வந்து இன்ச் டேப்பை வச்சுக்கோங்க. இந்த இடத்துல வருது, ரெண்டாக மடித்து முக்கோணமாக இன்னொரு மடிப்பு மடிச்சிருக்கோம். இந்த இடத்துல ஃபோர் இன்ச்சஸ். இங்கே நமக்கு தேவை வந்து நைன் இன்ச்சஸ் வச்சுருக்கேன் லென்த் இறக்கம். எயிட் இன்ச்சஸ் குழந்தையோட இறக்கம் தான். அது வந்து குழந்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கர்ட்டோட இறக்கம் வந்து இதில் கொடுக்கல. ஸ்கர்ட்டுக்கு இறக்கம் வந்து eight inches plus one inches add பண்ணிங்கன்னா நைன் இன்ச்சஸ். ஒன் இன்ச்சஸ் மடிப்புக்கு போயிடும். மடிப்புக்கு ஒரு இன்ச்சஸ் விட்டுருக்கோம் இல்லைங்களா. அடுத்து வந்து இடுப்பு சுற்றளவு. நம்ம ஸ்கர்ட்டுக்கு தனியாக இடுப்பு சுற்றளவு வேணும், மேல் பாடிக்கும் நமக்கு இடுப்பு சுற்றளவு வேணும். இடுப்பு சுற்றளவு பதிமூன்று.
Plus one inches add பண்ணிங்கன்னா ஃபோர்டீன் அண்ட் ஆஃப் இன்ச்சஸ் வருது இல்லைங்களா? அந்த fourteen and half divide by two four பண்ணிங்கன்னா ஈக்குவல் ஃபோர் இன்ச்சஸ் வருது. இடுப்பு சுற்றளவு நமக்கு ஃபோர் இன்ச்சஸ். அந்த ஃபோர் இன்ச்சஸ் தான் நான் இங்கே வச்சுட்டேன். இப்போ நான் கர்வ் பண்ணிவிட்டு நான் கட் பண்ணிட்டு காமிக்கிறேன். இதை வந்து வளைவு மட்டும் நீங்கள் அழகாக கட் பண்ணிக்கோங்க. எப்படி வளைவு வந்து நம்ம ஃபோல்ட் பண்ணி தைக்கிறது அது கஷ்டமாக இருக்கும் பிகினர்ஸ்க்குன்னா கவலையே படாதீங்க. லேஸ் வாங்கி நீங்கள் அப்படியே மேலே வச்சு ஸ்டிச் பண்ணிடலாம். உங்களால் மடிக்க முடிஞ்சால் கீழே மடிச்சிடுங்க. அப்படி இல்லை நீங்கள் வந்து லேஸ் வாங்கி நீங்கள் வந்து மேலே வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இது வந்து ஹிப்போட பகுதி. இது நான் இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் இதை எடுத்துடுறேன். அடுத்து இது பார்க்கலாம். இப்போ பாடி கட்டிங் பார்க்கலாங்களா? இப்போ இதே தான் நமக்கு பாடி கட்டிங்க்கு தேவை. இதுவும் பார்த்தீங்கன்னா ரெண்டாக மடிச்சுக்கோங்க. நமக்கு இவ்வளோ தேவையில்லை. இந்த கொஞ்சம் பாதி எடுத்துக்கிறேன். எப்படி இதை ப கணக்கு பண்ணி நம்ம எடுக்கணும்னா, நமக்கு மார்பு சுற்றளவோட அளவு தான் மடிப்பு, பாடியோட மேல் மடிப்பு. மார்பு சுற்றளவு பதினேழு inches plus one inches add பண்ணிங்கன்னா பதினெட்டு இன்ச்சஸ் நமக்கு தேவை. ஒரு பக்கம் நமக்கு வந்து ஒம்பது இன்ச்சஸ் தான் தேவை. இது இப்படி போட்டுட்டு இது ஒம்பது இன்ச்சஸ் வர மாதிரி எடுத்துக்கோங்க. துணியை வந்து ரெண்டாக போட்டுக்கோங்க. பாடிக்கு பாருங்க, மேல் பாடிக்கு ரெண்டாக போட்டிருக்கேன். அதை நாலாக மடி இன்னொரு மடிப்பு மடிச்சிருக்கேன். ஃபோல்டிங் எப்பவுமே எல்லா துணிக்குமே உங்கள் பக்கம் இருக்கிற மாதிரி பார்க்கணும். கட்டிங் ஒன்று, ஃபோல்டிங் ஒன்று, ஆப்போசிட் சைடு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம ட்ரா பண்ணலாம். இப்போ உயரம் நமக்கு ஃபைவ் இன்ச்சஸ் தான். ஸ்கர்ட்டோட உயரம் ஃபைவ் இன்ச்சஸ் தான் இல்லைங்களா? Five plus one inches add பண்ணிங்கன்னா சிக்ஸ் இன்ச்சஸ் வரும். இங்கே வந்து நான் வந்து உயரம் வந்து செவன் சொல்லிட்டேன். Five plus one six inches. அப்போ நமக்கு வந்து இங்கே வருது சிக்ஸ் இன்ச்சஸ் இங்கே வருது உயரம். பின் தோள்பட்டை அகலம் வந்து ஃபோர் இன்ச்சஸ் இங்கே வருதுங்களா? அப் ஷோல்டர் குழந்தைக்கு ரெண்டரை இன்ச்சஸ் நீங்கள் டோட்டலாக வச்சிங்கன்னா போதும். அப் ஷோல்டர் வந்து குழந்தைக்கு ரெண்டரை.
ரெண்டு வயசு குழந்தைக்கு கழுத்தோட இறக்கம் வந்து ரெண்டு. ரவுண்ட் நெக்கு தான் குழந்தைக்கு நல்லா இருக்கும். இந்த சென்டரில் ஒன் இன்ச்சஸ் வச்சு அப்படியே கர்வ் பண்ணிக்கோங்க. ரவுண்டாக வளைவு கொடுத்துருக்கேன். அடுத்து ஷோல்டர் வந்து கை கை சுற்றளவு, கையோட சுற்றளவு வந்து இடுப்பு சுற்றளவு பார்த்துட்டோம். கை சுற்றளவு வந்து மூன்றரை இன்ச்சஸ். கை சுற்றளவு மூன்றரை இன்ச்சஸ். இங்கேருந்து இங்கே வந்து மூன்றரை இன்ச்சஸ் நான் வைக்கிறேன். வச்சுட்டு செஸ்ட் ரவுண்டு, செஸ்ட் ரவுண்டு வந்து ஃபோர் அண்ட் ஆஃப். இடுப்பு சுற்றளவு வந்து ஃபோர் இன்ச்சஸ். இடுப்புக்கும் செஸ்ட் ரவுண்டுக்கும் எப்போவுமே two inches one and half inches one inches ஆவது வித்தியாசப்படும். இப்போ நம்ம வந்து இதை ஸ்ட்ரெயிட்டாக போட்டுட்டு இடுப்பு லைனாக இதை இப்படி ட்ரா பண்ணிக்கோங்க. இங்கே ஒன் இன்ச்சஸ் வச்சுட்டு லைட்டாக கர்வ் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஸ்லீவ் இல்லாமல் தான் இந்த ஃப்ராக்கை ஸ்டிச் பண்ணுறதுக்கு நான் கட் பண்ணுறேன். இப்போ கட் பண்ணி இப்போ காமிக்கிறேன். ஒரு வயசு குழந்தை அவங்களுக்கெல்லாம் வந்து டூ இன்ச்சஸ் வந்து கழுத்தோட இறக்கம் நீங்கள் வைக்கலாம். ஸ்டிச்சஸ்க்கு போக ஒன்றரை இன்ச்சஸ் அந்த மாதிரி வரும். பாருங்க, இதில் இதை வந்து இப்படி ஸ்டிச் பண்ணிட்டு நீங்கள் இந்த இடத்துல பாயிண்ட் வச்சு இப்படி திருப்பணும். இந்த மாதிரி திருப்பி இழுத்து வச்சு நீங்கள் ஸ்டிச் பண்ணீங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ராங் சைடு திருப்பிக்கிட்டு நீங்கள் இப்படி இழு இழுத்து கரெக்டாக ராங் சைடு திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு இதையும் இந்த சைடு இப்படி வச்சு ஜாயின் பண்ணிட்டு நீங்கள் இப்படி திருப்பிடணும். இந்த சென்டரில் வந்து நீங்கள் லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணலாம், லேஸ் வைக்கலாம். சூப்பராக அருமையாக இருக்கும். கழுத்துக்கு பைப்பிங் கொடுக்கலாம்.
ஹாமுலுக்கு பைப்பிங் கொடுக்கலாம். அதே மாதிரி ஹிப்புக்கு கீழே வருது இல்லைங்களா, இந்த போர்ஷனுக்கு வந்து நீங்கள் அழகாக ஒரு லேஸ் கொடுக்கலாம். ஸ்டிச் பண்ணிட்டா இந்த இடத்துல ஒரு சிங்கிளாக ஒரு பட்டன், ரொம்ப பசங்களுக்கு உறுத்தாத அளவுக்கு. அப்படி இல்லைன்னா இந்த இடத்துல இப்படி நேராக லேஸ் கொடுக்கலாம். இந்த வளைவுலையும் நீங்கள் லேஸ் கொடுக்கலாம். பட்டன் பட்டி, குழந்தைங்களுக்கு பட்டன் பட்டி வைக்காதீங்க கூடுமான வரைக்கும். நாட் வைக்கலாம். ஒன்று வந்து ஃப்ரண்ட்ல நீங்கள் நாட் வைக்கலாம், இல்லைன்னா பேக் சைடு not வைக்கலாம். நாட் வைக்கணும்னா பேக் சைடு இங்கே ஒரு கட்டிங் கொடுத்துட்டு ரொம்ப மெலிசாக வந்து பட்டன் பட்டிக்கு ம மடிச்சிட்டு அந்த இடத்துல நீங்கள் சுங்கு நாட்டு வச்சு தைக்கலாம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அழகாக சூப்பராக குழந்தைக்கு வந்து ஃப்ராக் ரெண்டு வயசோ குழந்தைக்கு நம்ம கட் பண்ணியிருக்கோம். அதாவது ஒன்றையிலிருந்து ரெண்டு வயசு வரைக்கும் இந்த ஃப்ராக்கு வந்து போடலாம் பச குழந்தைங்க. அது மட்டும் இல்லை, சின்ன குழந்தைங்களுக்கு முட்டிக்கு மேலே தான் ஃப்ராக்கோட லென்த்து வந்து உயரம் இருக்கணும். முட்டிக்கு கீழே இருந்தீங்கன்னா அழகு அழகாக இருக்காது. அதே மாதிரி இந்த இடம் வந்து குழந்தைக்கு செஸ்ட்டுக்கு கீழே வரணும். ஹிப்புக்கு ரொம்ப லோவாக நான் எடுக்கலை, கொஞ்சம் மேலே ஏற்றி தான் எடுத்திருக்கேன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம்.